ஏண்டா ஜேம்ஸ், என்னடா ஆச்சு உனக்கு? வச்சுக்கணும் வாங்காம வந்ததுல இருந்து என்னை அப்படி பாத்துட்டு இருக்க, குரு குருன்னு இருக்கு, உடம்பெல்லாம் கூசுது பாத்துக்கியா நீ பாக்குற பார்வையில. நான் ஆம்பளை அழகுன்னு எனக்கு தெரியும், அதுக்குன்னு இப்படி எல்லாம் என்ன சைட் அடிக்காது சரியா? உன் இதுல என்ன பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு இருக்கு, வச்சுக்கணும் வாங்காம இப்படி பாத்துட்டு கிடக்க, என்னை சைட் அடிச்சது போதும்ல. டேய் போதும்டா. ஆனாலக்கா உனக்கு இது கொஞ்சம் ஓவரமா இல்ல? நான் உன்னை சைட் அடிக்கணா? பின்ன நீ தான் வச்சுக்கணும் வாங்காம என்னைய பாத்துட்டு கிடைக்கடா. அதனால தான் கேட்டேன், வந்ததுல இருந்து ஒரு வாரத்தை கூட பேசாம இருக்கியே. ம் வந்தது என் ஃப்ரெண்டு மணி தான், நானு உத்து பார்த்துட்டு கிடக்கி ஒரு மார்க்கமெல்லாம் கிடக்கு நீ, அதனால மேலேக்கையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு கிடக்கு. ஓஹோ, நீ மேலேக்கு ஆராய்ச்சி பண்றியா? அது சரி, நான் கூட உன்னை வேற மாதிரி நினைச்சிட்டேன். நீ கீழே எல்லாம் ஆராய்ச்சி பண்ணத மேல மட்டும் ஆராய்ச்சி பண்ணு. இந்த மாதிரி என்னுடைய இந்த தோற்றம் உனக்கு ஒரு புதிய மாற்றம். இப்ப மண்டியில மசுறு இருக்கு, முன்னாடி மசுறு இல்ல, அவ்வளவு என்ன வித்தியாசம்? மத்தபடி நான் உசுரோட நம்புறேன். அதான் எப்படி, how it is possible? உனக்கு முடியே முளைக்காதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். உனக்கு மூளையும் இல்ல முடியும் இல்ல, அப்படி இருக்கையில எப்படி திடீர்னு இவ்வளவு முடி, அதுவும் என்னோட அதிகமா கிடக்கு. அதெல்லாம் அப்படிதான், பொண்ணுங்கெல்லாம் சௌரி முடி வச்சுக்கிற மாதிரி நானும் ஒரு சௌரி முடி வச்சுக்கிட்டேன். என்னது சௌரி முடியா? ஆமாம்டா, அதை டோப்பா முடி, அதை போட்டு மண்டியில ஒட்ட வச்சிருக்கேன். அதனால தான் முடி முளைச்ச மாதிரி ஒரிஜினல் மாதிரி இருக்கு. ஆனா இது டூப்ளிகேட் இல்ல. மத்தபடி நான் உன் மணிதான் நம்பு. சரியா? அது சரி, ஆளே இல்லாத டீ கடையில யாருக்கெல்லாம் டீ ஆட்டிட்டு கிடக்கான்னு தெரியல இந்த கடைக்காரன். நம்ம ரெண்டு பேரும் வந்து எவ்வளவு நேரமாச்சு காபி சொல்லி எவ்வளவு நேரமாச்சு, ஆனா இன்னும் இந்த கடைக்காரன் கண்டுக்கவே இல்லையே. காபி போட்டானா போடலையான்னு தெரியலையே. அவன் ஆளே இல்லடா, எங்கேயும் போயிருக்கான் போல. சரி வருவான் விடு, அது வரைக்கும் நம்ம பேசிட்டு இருப்பான். அதுக்கு இல்லடா, சீக்கிரமா வீட்டுக்கு கிளம்பணும்ல. நேரம் தாண்டி போனா வீட்டுல பொண்டாட்டி இருக்கல, அவ்வளவுதான், புறமாட்டியே போட்டு அடிச்சு போடுவா. அது சரி, பொண்டாட்டிக்கு பயப்படுவோம்னா நீ ஏன்டா இப்படி பொய்யில சொல்லிட்டு இருக்க? நமக்கு பயமே இல்லைனாலும் பயப்படுற மாதிரி நாம பயப்படணும் பாத்துக்க. அப்பதான் அதை பார்த்தா அவங்க சந்தோஷப்படுவாங்க. பொண்டாட்டி சந்தோஷமா இருந்தா நாம சந்தோஷமா இருக்க முடியும். அதெல்லாம் உனக்கு கால காலத்துல ஒரு கல்யாணம் நடந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஐயோ சாரி மச்சான், அத உனக்கு ஏற்கனவே நடந்து விவாகரத்து ஆயிப்போச்சுல, அந்த விஷயத்தை மறந்துட்டு பாரு. சரி விடு, இனிமேட்டு நடந்து நீ வீட்டுக்கு போனீங்கன்னா உனக்கு நல்லா தெரியும். ஆமா, உங்க அப்பா உனக்கு பொண்ணு பார்த்தாவுல, அந்த பொண்ணு என்னாச்சு, பிடிச்சிருக்குன்னு சொன்னியா இல்லையா? எங்கடா எனக்கு எந்த பொண்ணையும் பிடிக்கல, வேண்டாம் என்னை விட்டுருக்கேன் எப்படி இருக்குன்னு சொன்னா கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. வீட்டுல இருக்கீங்க ஏதாவது வார வாரத்துக்கு ஒரு பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வராவோ, ஒண்ணு அந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிது, இல்லாட்டி என்னையும் பிடிக்கல நானே சொல்லி போடுவேன், இல்லாட்டி ரெண்டு பேருக்கும் ஒத்து வர மாட்டேங்குது. எனக்கு எந்த பொண்ணையும் பார்த்தோம் சந்தோஷமே இல்ல பாத்துக்க. நான் வேண்டாம் வேண்டாம் சொன்னாலும் வீட்டுல இருக்க விட மாட்டேங்காவோ. அவ்வளவு ஏன் இன்னும் ரெண்டு நாள்ல வேற ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு போக போறோம்னு சொல்லிட்டு இருந்தாவோ. இப்பதான்டா மூணு நாளைக்கு மட்டும் ஒரு பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்தா, அது பிடிக்கலன்னு சொன்ன உடனே இப்ப ரெண்டு நாளைக்கு அப்புறம் இன்னொரு பொண்ணு வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காவோ. எல்லையே தலை எழுத்து. ரொம்ப சிரிப்பிக்காதனே, கடவுள் வாழ்க்கையில நமக்கு ஒரு முறை தான் வழி கட்டுவாரு. அந்த வழியை நம்ம கட்டியா புடிச்சுக்கிட்டோம்னா எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் தாண்டி போயிட்டோம்னா போதும், அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமா இருக்கலாம். ஆனா நீ அந்த தாண்ட தெரியாம தவிச்சிட்டு கிடக்க. இந்த பாருடா, முதல்ல வந்து வாழ்க்கையில நீ ஒழுங்கா வாழல, உன்னை விட்டு போயிடுச்சு. அதையும் நினைச்சிட்டு இருக்காம உங்க அப்பா சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை பாட்டு நல்லபடியா கட்டிக்கிட்டு வாழ்ற வழியை பாரு. கண்டிப்பா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், உனக்கு பிடிச்ச மாதிரி அமையும். நமக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டுட்டு போனா நாமளும் போகணுன்றது அவசியம் இல்லையே. என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம லைஃப் நமக்கு பிடிச்ச மாதிரி அமையும்ல, அந்த மாதிரி உனக்கும் கண்டிப்பா அமையும் ஜேம்ஸ். கொஞ்சம் மனசை வையி, உங்க அப்பா அப்பா மனசை கஷ்டப்படுத்தாதே, கல்யாணம் பண்ணிக்க. ஆ காது வலிக்குதே.
வலிக்கும்டா வலிக்கும். ஏன் நான் பேசுறது உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கா? சரி விடு, இனிமேட்டு நான் பேச மாட்டேன். இத பாருடா, சரியா தப்பா எனக்கு தெரியாது. ஆனா சரோஜாவை தவிர என் மனசுல யாருக்கும் இடமும் கிடையாது. ஏன்டா இப்படி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க? அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, இந்நேரத்துக்கு அது கன்சீவாவே ஆயிருக்கும். நீ என்னன்னா அதையே நினைச்சிட்டு இருக்க. இந்த பாரு, அதுல சரிப்பட்டு வராது. அந்த பொண்ணு கல்யாணம் ஆகாம இருந்தா கூட எப்படியாச்சும் கட்டாயப்படுத்தி உன் கூட சேர்த்து வைக்கலாம். ஆனா அதுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிச்சுல, இனி உன் வாழ்க்கைய பாரு. அந்த பொண்ணோட பியார் மட்டும் எடுக்காத. அதெல்லாம் அவளை மறக்கவும் முடியாது, நான் அவளை நினைக்காம இருக்கவும் முடியாது. என்ன சொல்ல தெரியலடா. இன்னும் ரெண்டு நாள்ல உங்க அப்பா ஒரு பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்லல, ஒழுங்கா போய் அந்த பொண்ணை பார்த்து பேசி முடிக்கிற வழியை பாரு. சும்மா இப்படி உட்காந்து பேசிட்டு கிடக்காத. பேமானி, என் மனசுல இருக்கிற கஷ்டத்துல உன்னை தவிர நான் வேற யார்கிட்டும் சொன்னதே கிடையாது. எப்படியாச்சும் ஒரு முறை சரோஜாவை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு பாத்துக்க. எப்படியாச்சும் அவ எங்க இருக்கான்னு தெரியுமாடா உனக்கு சொல்லுடா, நான் மறைமுகமா போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அட பாவி இளவனுக்க, என்னை ஏதாவது கோத்து விட்டுலயே இருக்கானே இவன். பாருடா, அப்படி இல்லை எனக்கு எதுவும் தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் சத்தியமா உனக்கு சொல்ல மாட்டேன். என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணோட வாழ்க்கை, நீ அவளுக்கு தெரிஞ்ச பார்த்தாலும் சரி தெரிஞ்சு பார்த்தாலும் சரி, அவ புருஷன் மட்டும் பார்த்தா அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்? அதான் நான் இருக்கனே, அவளுக்கு என்னை தானே முதல்ல பிடிச்சிருந்தது. இப்பதானே புருஷன் புருஷனே இன்னொருத்த முன்னாடி சுத்தி வளர்க்கா. அட பாவி சைக்கோ, இவங்கிட்ட என்னத்த சொல்லி புரிய வைக்க விளங்காது இவனுக்குலாம். இந்த பாடா ஜேம்ஸ், சும்மா போட்டு ஏதாவது டென்ஷன் பத்திட்டு இருக்காது சொல்லிவிட்டேன். நேரமாவது நான் வீட்டுக்கு போறேன். காப்பி வந்தா நீயே கால் மேல கால் போட்டுட்டு உட்காந்து குடி. எனக்காக என் பொண்டாட்டி காத்து கிடப்பா, அதனால நான் கிளம்புறேன், சரியா? ம், உனக்கு என்ன வீட்டுல ஒருத்தி கிடக்கா, எனக்கு யாரும் இல்லை, அதுதானே நான் சுக்கா சொல்லிட்டு போறேன். டேய், நான் சொல்ல வந்து ஒண்ணு முயற்சி பண்ணு, புரிஞ்சுக்க. தயவு செஞ்சு உங்க அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தாது. உனக்கு வயசாயிட்டே போகுதுல, கால காலத்துல ஒரு கல்யாணம் பண்ணிட்டு உங்க அப்பா அம்மாவோட சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு, அப்படிதான் சொல்லுவேன். நான் கிளம்புறேன். தம்பி சொல்லுங்க தம்பி, என்ன வேணா? ம், தலையில ஊத்துறதுக்கு மண்ணெண்ணையும் கொளுத்துறதுக்கு தீப்பெட்டியும் கொடுங்க. அச்சோ, அதுல நம்ம கடையில விற்கிறது இல்லையே. Only tea coffee Horlicks Boost Bournvita. உனக்கு என்னப்பா வேணா? சரி சரி, ஒரு காப்பியை போடு. யோ, இவ்வளவு நேரம் எங்கேயா போயிருந்த? அது கக்கூசு போயிருந்த தம்பி. என்னது கக்கூசு போயிட்டு வந்தா காப்பி போடுத? யோ, எனக்கு எதுவும் வேணா, ஆளை விடு.
என்னங்க பொங்கலும் சட்னியும் எப்படி இருக்கு? எதுவுமே சொல்லாம அமைதியா சாப்பிடுறீங்க?
நல்லதா இருக்கு சின்ன பொண்ணு. என்ன சாம்பார் வச்சிருந்தா இன்னும் நான் சாப்பிடறதுக்கு நல்லா இருக்குமையா? சரி விடு, எப்படியா இருந்தாலும் சாப்பிட தானே போறோம். நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் சாப்பிட்டாச்சு.
இந்த குட்டா வண்டு வேற என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியலையே. பாவம் பச்சை கிட்ட வேற கொடுத்துட்டேன். அவளை போட்டு பாடா படுத்து போகுது. அந்த பிள்ளைய உடம்பு முடியாம ஏற்கனவே அசதியா இருக்கும். அதுக்கிட்ட போய் குழந்தை கொடுத்துருக்குவா.
அவ தாங்க குழந்தையோட கொஞ்ச நாள் விளையாட்டு இருக்குன்னா கூட ஆச்சி இருக்காவோ, அவங்க பாத்துக்கிடுவாவோ. நீங்க சாப்பிடுங்க. இன்னைக்கு வந்தது லேட்டு, இதுல வேற வாய் வேற குடைச்சல் உங்களுக்கு.
ஏன் சொல்ல மாட்டேன், டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்ததுன்னு தெரியும் அந்த வேதனை. வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தா உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னது என்ன சொன்னீங்க? வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கிறது எங்களுக்கு வேதனை இல்லையா? அது எவ்வளவு பெரிய சாதனை எங்களுக்கு தான் தெரியும். காலையில எந்திரிச்சு சமையல் கட்டில சாப்பாடு செய்யறதுல இருந்து சாயங்காலம் தூங்கி முடிச்சு சமையல் கட்டில சுத்தம் செய்யற வரைக்கும் எல்லா வேலையும் நாங்க தான் செய்யறோம். அழுத்து பிரிச்சு உடம்பெல்லாம் அடிச்சு போட்டு தேய்ச்சி துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு வீட்டு துவைக்க முடிக்கி பாத்திரம் எல்லாம் கழுவி கழுவி காய வச்சு மூணு வேலையும் சோறு ஆக்கி குண்டான கழுவி போட்டு எல்லா வேலையும் கும்பிட்டு எங்களுக்கு தானே தெரியும். ஆடாம அசையாம ஒரே இடத்துல உட்காந்து ஒரு வேலை செஞ்சுட்டு வர உங்களுக்கு இவ்வளவு அலுப்புனா, காலையில இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் எல்லா வேலையும் எடுத்து போட்டு சேருமே இந்த வீட்டு பொம்பளைங்க எங்களுக்கு எவ்வளவு அலுப்பு இருக்கும்.
இப்ப நான் என்ன சொல்லிவிட்டேன், இவ என்ன இப்படி பேசிட்டு இருக்கா? பேசாம வாயில பொங்கலை வச்சு திணிச்சுக்கிடுவோம், அப்பதான் வாயில வார்த்தை வராது. இவகிட்ட வாய் கொடுத்தோம் அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை நாசமா போயிடுவே.
என்ன பதிலே காணா? சொல்லுங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில் முதல்ல சொல்லிக்க.
பொங்கல் பொங்கல் வாய் பொங்கல்
பொங்கல் தீபாவளி விட்டு பேசாம வாய முடிட்டு இருக்க. பொண்ணுங்க வயிற்று சில கொட்டிக்காதீங்க, நல்லா வாயில ஒரு சொல்லிவிட்டேன். உங்களால நான் சொல்ல வந்து விஷயத்தையும் மறந்துட்டு பாருங்க. அது வேற ஒண்ணும் இல்ல, மத்தியானம் நானும் பச்சைக்கிளி பேசிட்டு இருந்தோமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானும் பச்சைக்கிளி நடந்துக்கிட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு நாங்கள் எங்கள் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு பாத்தீங்க. அப்பதான் ஒரு விஷயத்த சொன்னா, நம்ம வந்து ஆரம்பத்துல ஒரு ஹோட்டல் கடை வச்சிருந்தோம்டா, அது மறுபடியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஓப்பன் பண்ணுவோமான்னு கேட்டான். அதை பத்தி நீங்க என்னங்க சொல்றீங்க?
சரியா போச்சு. ஹோட்டல் கடை நான் சொல்லிட்டு ஓடி போடுவாளே, வீட்டுல உட்காந்து ஒரு வேலையும் செய்ய மாட்டாளே. இங்க பாரு சின்ன பொண்ணு, நமக்கெல்லாம் ஹோட்டல் கடை செட் ஆகாது.
ஏன்
ஏன்னு என்னைய கேக்குற? ஏன் உனக்கு தெரியாதா? முன்ன மாதிரியா இருக்க, இப்பதானே உனக்கு குழந்தை வந்திருக்கு, அந்த பொண்ணு மாசமா இருக்கு. அதுவும் இல்லாம அது ஒண்ணும் நம்ம இடம் கிடையாது, நம்ம அந்த பொண்ணோட இடத்துல நம்ம கடையை கட்டணும். கடைசியில அந்த கடையை நம்ம கைவிட்டு போயிருச்சுல. ஊராமுட்ட இடத்துல நீ போய் முதலாளியா உட்கார முடியுமா? இதையும் உனக்கு கொஞ்சம் ஓவரா இல்ல?
இப்படி பேசுறீங்க? மெதுவா பேசுறீங்க, பச்சைக்கிளி காதுல ஊந்துரு போகுது. இந்த பாருங்க, அவங்க மாமியாரும் சரி நம்ம என் மாமியாரும் சரி, இப்போ ரெண்டு பேரும் ஒத்து ஆயிட்டாவோ, நாங்களும் ஒத்துமையா இருக்கோம். அப்படி இருக்கல என்ன ஆக போகுது? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்வோம் தான் சொன்னோம். மற்றபடி நான் ஓனரா உட்கார போறேன்னு ஒன்றும் சொல்லலையே. என்னைக்கு இருந்தாலும் அது அவங்க இடம், அவங்களுக்கு தானே சொந்தம். நாம ஏதோ ஒரு வேலையை செய்வோம் தான் சொல்றேன்.
வீட்டுல இருக்கிற ஒரு வேலையும் செய்யறதுக்கு இல்ல, இவ ஹோட்டல் கடை வச்சு போறலாம். இந்த பாரு சின்ன பொண்ணு, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம் விடு. இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க?
அதெல்லாம் முடியாது. இந்த பாருங்க, நான் இவ்வளவு நாளா எதுவும் யோசிக்காம இருந்தேன். ஆனா இப்போ எனக்கு ஒரு தன்மான சுயமரியாதை எல்லாம் இருக்கு. நானும் சுயமா ஒரு வேலை செய்யணும்னு ஆசைப்படுத்தோம்ல, முன்னாடி ஏற்கனவே செஞ்சது தானே, எனக்கு அதுல எந்த கஷ்டமும் கிடையாது. உங்க அம்மா வீட்டுல சும்மா கல்லு மாதிரி தான் உட்காந்துருப்பாவா, அவங்க கையில குழந்தைய கொடுத்துட்டு நான் கடைக்கு போவேன். அதனால நான் கண்டிப்பா ஹோட்டல் கடை வைப்பேன்.
அடி பாவி சண்டாளி, எல்லாம் முடியும் நீ எடுத்துட்டு வாய் மூடிட்டு இருக்க வேண்டியதுதானே, அதுக்கு எதுக்கு என்கிட்ட கேட்கவா?
என்னங்க வாய்க்குள்ள முணு முடித்துட்டு கிடக்கீங்க?
ஒன்னே இல்ல சின்ன பொண்ணு, வா விருப்பம், அப்புறம் கதையை அப்புறம் பாத்துக்கலாமே. இப்ப எதுக்கு அது அவசியம் பேசணுமா இந்த ராத்திரி நேரத்துல? எனக்கு உடம்பெல்லாம் டயர்டா இருக்கு பத்துக்கு, வேலை செஞ்சு ரொம்ப அலுப்புல வந்திருக்கேன். பேசாம இந்த தூக்க மாத்திரையை சாப்பிட்டு போய் படுக்கிறேன்.
என்னது தூக்க மாத்திரியா?
ஆமா, பொங்கல் சாப்பிட்டா தூக்கம் பொழுந்துகிட்டு வரும்ல. காலையில சாப்பிட்டாலே போய் ஆபீஸ்ல உட்காந்து தூங்குவோம். இப்ப ராத்திரி கொடுத்துருக்கோம், சொல்லவே வேணுமா? சாப்பிட்ட அடுத்த நிமிஷத்துல போய் அப்படியே தூங்கிட மாட்டேன்.
மாமா இந்தாங்க.
சரோஜா வா வா, உன்னை எதிர்பார்த்திருந்தேன். ஒரு நல்ல விஷயம் பாத்துக்க, வா வந்து இப்படி உட்காரு.
நல்ல விஷயமா? ஏன் உங்க அக்கா எதுக்கு மண்டி போட்டாவளா?
யார் மண்டைய போட்டா என்ன, கொண்டைய போட்டா நமக்கு என்ன?
எல்லாம் ஒரு கொண்டாட்டீங்க, வேற என்ன? அவங்க தானே நம்மள போட்டு பாடா படுத்திட்டு கிடக்காவோ. போத வரைக்கும் இந்த வீட்டை வேற பாதி சொத்து அவங்களுக்கு வேற வேற சண்டை போட்டு கிடக்காவோ. அப்படி இருக்கையில அந்த பொம்பளை மண்டைய போட்டா நமக்கு ஒரே கொண்டாட்டம் தானே. என்ன நான் சொல்றது, இதை விட நல்ல விஷயம் வேற இருக்கு போது. ஆமா தானே?
இல்ல
இல்லையா? ஏன் உங்க அக்கா பத்தி சொல்லணும்னு ரோசம் பத்துக்கிட்டு வருதா? அந்த அளவுக்கு இப்பவும் பாசம் அப்படியே இருக்கு, அப்படித்தானே? என்கிட்ட பேசுறதெல்லாம் அப்ப வெளி வேஷமா?
இங்க பாரு சரோஜா, இந்த வீட்டை விட்டு போனாங்களே அப்பயே நான் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்கள பத்தி நம்ம எதுக்கு பேசணும்? மறுபடியும் இங்க வந்து சண்டை போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் பாத்துக்கலாம் அமைதி விட்டுட்டேன். ஆனா அவங்க இன்ன வரைக்கும் வரல, அதோட விட்டுடு.
அதானே, உடன் பிறா சகோதரா இருந்தாலும் உடனே கோவம் வருது இவருக்கு சொன்ன உடனே. சொல்லுங்க, வேற என்ன விஷயம்?
நேத்துக்கு நான் இன்டர்வியூ போயிருந்தல, அந்த வேலையில கூட கேட்டிருந்தேன். அவனா அவங்க நான் பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லியிருந்தாங்க சொல்லியிருந்தல. இப்போ எனக்கு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க பாத்துக்க, வேலை எனக்கு கன்ஃபார்ம் கிடைச்சிருச்சு.
ஆ, என்ன சொல்றீங்க?
ஆமா சரோஜா, இப்பதான் மெயில் வந்திருக்கு, அதுதான் உட்காந்து பாத்துட்டு இருக்கேன் பாத்துக்க. வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஒன்னாம் தேதி வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காவோ. சம்பளம் எவ்வளவு தெரியுமா? முப்பதாயிரம் ரூபாய்.
என்னது முப்பதாயிரமா சம்பளமா? அப்ப ஒண்ணாம் தேதி நீங்க வேலைக்கு போயிட்டீங்களா? இனிமே மாசம் மாசம் ஒண்ணாம் தேதி உங்க கைக்கு சம்பளம் வந்துரும், அப்படித்தானே?
ஆமா சரோஜா, நான் கூட எங்க வேலை கிடைக்காம போயிடுவேன்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். பரவாயில்ல, எப்படி வேலை கிடைச்சிருச்சுல. ஒன்னாம் தேதி வந்து ஜாயின் பண்ண சொல்லிருக்காவோ. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் போல தானே இருக்கு. அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போயிடுவேன். நீ வெளியே வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடு சரியா?
ஏங்க இப்படி பேசுறீங்க? அன்னைக்கு தான் நான் சொன்னேன், வாழ்க்கையில கஷ்டப்பட்டாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்படணும், முன்னேறினாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து முன்னேறணும், அப்பதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னே. நீங்க வேலைக்கு போங்க, நான் இந்த வீட்ல இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டு மிச்சம் இருக்கிற நேரத்துல பூ கட்டி முடிக்க கொண்டு போய் விற்க, அதனால அந்த காசு கொஞ்சம் வீட்டு செலவுக்கு ஆகும்ல. நீங்க வைக்கிற செலவு சம்பளத்தை வந்து சேர்த்து வைக்கலாம்ல.
நீ வெளியே போய் கஷ்டப்படுறது உங்க அப்பா அம்மா பார்த்தா
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்ல. இந்த பாருங்க, எப்ப கல்யாணம் ஆச்சு அப்ப இது நம்ம குடும்பம் ஆயிடுச்சு. இனி நம்ம குடும்பத்தை நடக்கிறத நாம தான் பாத்துக்கணும். மத்தவங்க கஷ்டப்படுறாங்க நஷ்டப்படுறாங்கன்னா பார்க்க கூடாது.
பாரா, தேடிட்டு தேடிட்டேன்.
சரி சரி, எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லிருக்கீங்க. இப்பயும் பார்த்து வீட்ல எந்த ஸ்வீட்டும் இல்லையே. ராத்திரி நேரத்துல நான் என்னத்த செய்ய? காலையில செஞ்சு தட்டுமா பாயாசம்?
அதுக்கு என்ன, பேஸ் பேஸ் பால் பாயசம் சூப்பரா செஞ்சிரு சரியா?
ஓகேங்க, இந்தாங்க இந்த பாலை குடிங்க. முதல்ல படுத்து தூங்குங்க நேரத்தோட. எப்ப பார்த்தாலும் போனை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது. உங்களுக்கு வேலை கிடைச்சதுன்னு நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என்னமோ தெரியல, என்னமோ இவ்வளவு நாள் இல்லாத ஒரு சந்தோஷம் இன்னைக்கு எனக்கு கிடைச்ச மாதிரி இருக்கு.
எனக்கும் அப்படிதான் இருக்கு சரோஜா. இவ்வளவு நாளா வேலை இல்லையேன்னு நினைச்சு வருத்தப்பட்டு இருந்தேன். போதா கொதிக்க அப்பாவும் வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டு கிடக்காரு. அவருக்கு மருந்து மாத்திரை, முன்னையும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து கஷ்டப்பட்டுருந்தேன். எல்லாம் நினைச்சிட்டு இருக்கையில அந்த கடவுள் தான் எனக்கு இந்த வேலையை வழி கட்டிருக்காரு பாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நான் போய் இந்த விஷயத்த உடனே அப்பாட்ட சொல்லிட்டு வரேன் சரியா?
ஏங்க, அவர் சாப்பிட்டு மாத்திரை போட்டு படுத்திருப்பாருல, இன்னத்துக்கு தூங்கி இருப்பாருங்க. காலையில பாயாசம் செஞ்சு தரேன், கொண்டு போய் ஸ்வீட்டோட சொல்லி அப்படியே வேலையை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்க, அவரும் சந்தோஷப்படுவாரு.
அப்படின்ற சரி, அதுவும் நல்ல ஐடியா தான். சரி, காலையில போய் சொல்லிக்குவோம்.